கடைசியாக பார்க்கறதுக்காக வந்தேன். ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. மதுரையில் இப்படி ஒரு தேட்டர், சூப்பரான தேட்டர் வந்து இப்படி கடைசியாக பார்க்குற மாதிரி கஷ்டத்தோட பார்த்துட்டு இருக்கேன் சார். நாங்கள் காலேஜில் பூரா இங்கே தான் அதிகமாக வந்திருப்போம். அதிகமாக
மறக்க முடியாது, மறக்க முடியாதனால மறுபடியும் இந்த தேட்டருக்கு வந்து
தேட்டரை மிஸ் பண்ணுறதுங்கிறது மதுரைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையிலே வந்து ஃப்ரெண்டை மிஸ் பண்ணுற மாதிரியான விஷயம் நான் யோசிக்கிறேன்.
சகஜம்தானாலும் இதை ஏற்றுக்க முடியல, கொஞ்சம் வலி.
லாஸ்ட் மூவி நல்ல படமாக ப்ளே பண்ணியிருக்காங்க.
சாடு சைடு இந்த தேட்டருக்கு நல்ல மெமரபிளான தேட்டரு. இந்த படம் பார்த்து சாடு சைடாக இந்த தேட்டர்.
என்னமோ என்னுடைய தேட்டர் இடிக்க போகிற மாதிரி, நம்ம வீடு இடிச்சு நம்ம சொத்து பறிமுதல் போனால் எப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக தான் சார்.
தேட்டர் வந்து இடிக்கிறது வந்து நேற்று கேட்டதுலேருந்து ரொம்ப என்னோட ரெகுலர் ஒர்க்கே ஓடலை. என்னடான்னு ஒரே மனசு பூரா ஒரே ஒரு அலை பஞ்சு இருந்துச்சு. ரொம்ப சோகமாயிருச்சு.
நம்பவே இல்லை. சரி, இதை அடுத்து இன்னும் டெவலப் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஃபுல்லாக இது பண்ண போகிறாங்க அப்படின்னு
எதிர்பார்க்கவே இல்லை செய்தி. என் மக தான் போட்டிருந்தா, தூக்கி வாரி போட்டுச்சு. நம்ம எங்களோட வாழ்க்கையிலே கலந்து போன ஒரு விஷயம் அம்பிகா தேட்டருங்கிறது.
ஃபேமிலியோட வர்றது சென்டிமெண்ட்டாக டச் ஆயிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன நிறைய நினைவுகள் இருக்குல்ல.
எவ்வளோ நாள் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது இந்த இடம். இது அப்படியே உண்மையிலே இதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அந்த யார் ஓனரோ அவங்க எல்லாருக்குமே இந்த இதுக்கு நன்றி கடமைப்பட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் குரு டாக்கீஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா madurai Ambiga theatre news கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்துருச்சு. கரெக்டாக இன்னும் 2 வாரத்தில் வந்து டெமாலிஷ் பண்ண போகிறாங்க. தேட்டரை இடிச்சிட்டு இங்கே வந்து கமர்ஷியல் பில்டிங் கட்ட போகிறாங்க. அதுக்காக தேட்டர் ஓனர்ஸ் வந்து தேட்டருக்கு லாஸ்ட்டாக வந்து ரசிகர்கள்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு உங்கள் நினைவுகளை ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தார். நாங்கள் சரி, ட்ராகன் படம் கடைசியாக போட்டிருந்தாங்க. நம்மளும் ஒரு நாஸ்டாலஜிக்காக நிறையா படம் இங்கே பார்த்துருக்கோம். சின்ன பிள்ளையிலேருந்து, நான் சின்ன பிள்ளைலேருந்து இங்கே நிறையாப்பட்ட படம் பார்த்துருக்கேன். என்னோடய நினைவுகளை பகிர்ந்துக்கணும், இன்னொன்று இங்கே வந்த மக்களோட நினைவுகளும் பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு இங்கே கடைசியாக போட்டிருக்க ட்ராகன் படத்துக்கு Guru Talkies சார்பாக நானும் எடிட்டர் தம்பி மருதும் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே இந்த தேட்டரில் வந்து என்னென்ன படம் ஓடிச்சோ அந்த படத்தோட சீல்டு எல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய தேட்டரில் தான் இருக்கும், புது தேட்டரில் அந்த மாதிரி வச்சுருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து கடந்த 36 வருஷமாக தேட்டர் இந்த இடத்துல வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. Ambiga theatre Anna Nagar bus ஸ்டாப்பில் இருக்குது. அம்பிகா தேட்டருன்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். Ambiga theatre பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொன்னால் தெரியும். அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்னு சொன்னால் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு அண்ணா நகரில் one of the famous theatre Ambika Mookambika theatre. ட்ராகனும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் 2 படமும் இங்கே போட்டிருக்காங்க. 2 படம் தான் லாஸ்ட்டு படம் அந்த தேட்டரில். ஆக்சுவலி ஒரு வாரம் தான் ஓடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ நேற்று தேட்டருக்கு விசிட் பண்ணையில் சொன்னாங்க 2 வாரத்துக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. 2 வாரம் கரெக்டாக ஓடும். அதனால் இந்த தேட்டரில் வந்து ரசிகர்கள், இந்த தேட்டரோட அம்பிகா தேட்டரோட ரசிகர்கள் யாரும் இருந்தீங்கன்னா இன்னும் 2 வாரம் மட்டும்தான் இந்த தேட்டர் இயங்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பழைய அம்பிகா மூகாம்பிகா தேட்டரில் படம் பார்க்க முடியாது. அதனால் கடைசியாக ஒரு நல்ல படம் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் நினைவுகளை வந்து தேட்டரில் வந்து செல்ஃபி எடுத்து போட்டு மக்களுக்கு உங்கள் நினைவுகளை பகிர்ந்துக்கங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அந்த கமர்ஷியல் பில்டிங்க்கு அப்புறம் அந்த தேட்டரில் மேலே வந்து தேட்டர் வருதா என்னன்றது ஓனர்ஸ் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இப்போதைக்கு 15 நாள் இன்னும் 2 வாரம் வந்து ambiga theatre இயங்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேட்டரில் தான் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழைய காலத்து மிஷினில் வந்து ஐஸ்கிரீம் கொடுப்பாங்கள்ல, அந்த ஐஸ்கிரீம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேட்டரில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. மதுரையில் இந்த தேட்டர், அப்புறம் மேலூர் கணேஷ் தேட்டரில் இருக்குன்னு நினைக்கிறேன், இங்கே மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த பழமையான ஞாபகமான தேட்டரை வந்து எல்லோரும் வந்து கொண்டாடுங்க. கடைசியாக மக்கள் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, அவங்களோட நினைவுகளை பகிர்றாங்க, அதை பார்க்கலாம் நம்ம.
எப்போ போனாலும் ஒரு 25, 30 பேரோடு தான் வரும். அது நம்ம அம்பிகா தேட்டருங்கிறப்போ அது என்னமோ ஒரு அம்மா வீடு மாதிரி ஒரு பயமே இருக்காது. நைட் ஷோ தான் மோஸ்ட்லி எல்லோரும். ஏன்னா எல்லாம் ஒர்க்குக்கு போயிட்டு வந்து இது பண்ணுவாங்க. எல்லாம் நைட் ஷோ வர்றது எல்லாம். அந்த சமயம் பார்த்திங்கன்னா அப்போ எல்லாமே நாங்கள்லாம் சாரீ தானே கட்டுவோம். நைட் ஷோங்கிறதுனால எல்லாம் வர்றதுனால எல்லாமே சுடிதார் தான், சுடிதார் போட்டுக்கிட்டு ஜீன்ஸு டிஷர்ட்டுன்னு அலம்பலாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதுமாதிரி நான் சினி ஸ்டார்லாம் கூட யாரும் இங்கே வந்தாங்களோ?
கார்த்திக் தான் வந்து திறந்து வச்சாரு.
ஓ!
சோலை குயில் ஃபர்ஸ்ட்டு ரிலீஸ் படம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு படம்.
ஓ!
அந்த படம் தான் சோலை.
சோலை குயில் தான் இங்க ரிலீஸ் ஆச்சா ஃபர்ஸ்ட்டு?
அப்ப ஸ்கூல் படிச்சுட்டு இருப்போம்.
ஓகே.
அது 35 வருஷம் இருக்கும்ல, 35 40 வருஷம் இருக்கும்.
அதெல்லாம் ரொம்ப அது நெறைய வருஷம் இருக்கும்.
35 வருஷம்
அப்பா ஃபேமிலியோட வர்றது ஒரு நல்ல
ஓ! 35 இயர்ஸா தியேட்டருக்கு வந்துருக்கீங்க.
ஃபீலிங்ஸ்.
நீங்க இந்த ஏரியா தான்.
ஒரு இப்ப லாஸ்ட்டா மெய்யழகன் பார்த்தோம்.
ஓகே.
இது கடைசி
அது எல்லாமே சென்டிமென்ட்டாவே முடியுது. எனக்கு அதான் ஒரு சிங்க் ஆகுது எல்லாமே வந்து.
ஓகே.
உங்களுக்கு இல்லை, மதுரை மக்கள் எல்லாருக்குமே. ஏன்னா இப்போ உதயம் தேட்டர் இடிச்சப்ப, சென்னையில் உதயம் தேட்டர் இடிச்சதுக்கே நம்ம கண்ணீர் விட்டோம்.
ஆ.
இப்போ நம்ம ஊரில் ஒரு
<laughs> என்னடா ஒரு
ஆமாம், ஆமாம்.
தேட்டரு வந்து ஒரு வாரத்தில் முழு
ஒரு இல்ல ஒரு டீச்சரா இருக்கேன். இந்த மாரிலாம் இருக்கக்கூடாதுன்னு நெனைக்கிறேன். ஆனா சென்டிமென்ட்டா டச் ஆயிடுது. என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன நெறைய நினைவுகள் இருக்குல்ல.
பட் ஸ்டில் இப்போ மால் வந்தாலுமே தியேட்டர் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அதான் வந்துச்சுன்னா நல்லாருக்கும்.
இன்னும் கன்ஃபார்ம்
அதிலே ஒரு தேட்டர் இருக்க மாதிரி.
இன்னும் கொஞ்சம் இது அப்பனா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வரும். சரி இத விட இன்னும் நம்ம இன்னும் பெரிய சிட்டில மாறுறோம் அப்படிங்கிற மாரி.
ஆனா அது 30 இயர்ஸ் பிஃபோர் வந்துட்டு பெரிய லெவல்ல வந்துட்டு என்டர்டெயின்மென்ட் கிடையாது இல்லையா? அண்ணா நகர்ல.
ஒண்ணும் கிடையாது. அது ரொம்ப பெரிய பிளான் பண்ணி நைட் ஷோ வர்றதுன்னா, அப்படி ஒரு கெத்தா வர்றது, கத்திட்டு அப்படி நாங்க ரகள பண்ணிட்டு வருவோம்.
ஆ. ஆ.
நல்லா இருக்கும். காலேஜ் டேஸ், ஸ்கூல் டேஸ்லலாம் தியேட்டர் தான்.
ஸோ ஒரே என்டர்டெயின்மென்ட் தியேட்டர் தான்.
வேற ஒண்ணுமே இங்க இருக்காது.
ஓகே.
நம்மளுக்கு ஒரு லேண்ட்மார்க்கே இதுதானே.
ஓகே.
அம்பிகா theatre அப்படிங்கிறது ஒரு கெத்தா இருக்கும். அந்த
Ambiga theatre bus Anna Nagar bus ஸ்டாப்ன்றதாலே அம்பிகா
ஆமாம்.
அது பெரிய இது.
தேட்டர் பஸ் ஸ்டாப்னா எல்லாருக்கும் தெரியும்.
நாங்க அங்க போயிட்டுருப்போம் தியேட்டருனாக்கா. அடுத்து இங்க வந்துருச்சு. எப்ப நெனச்சாலும் வரலாம். என்ன ரிலீஸ் காலேஜ் படிக்கிறப்ப இங்க தியாகராஜால படிச்சோம். அப்ப கட் அடிச்சுட்டு வர்றதுக்கு ஈஸியா இருக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்றதுக்கு எல்லாமே செம்மையா என்ஜாய் பண்ண கோல்டன் டேஸ்.
ஓகே ஓகே. இப்போ நியூஸ் கேட்ட உடனே உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நான் நம்பவே இல்ல.
சரி சரி.
சரி இத அடிச்சு வேற இன்னும் டெவலப் பண்ணுவாங்கன்னு நெனச்சுட்டு இருந்தோம். ஃபுல்லா இது பண்ண போறாங்க அப்படின்னோனே, ஒரு மாரி ரொம்ப மனசு இதாயி போச்சு.
ரொம்ப உண்மையிலே ஒரு வலியாகவே இருந்துச்சு.
எதார்த்தமாவே ஒரு செல்ஃபி எடுத்து போட்டுருவோம். இங்க வந்தோம் அப்படின்னாக்க.
2வது படம் வந்து இது ஏ தியேட்டர்ன்னு நினைக்கிறேன். படம் ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த காலத்திலேயே.
ஃபர்ஸ்ட்டுல ஆமா.
ஆ.
ரொம்ப காம்படிஷன் இருக்கும்ல.
ஆமாம்.
அங்க சினிப்பிரியா, மினிப்பிரியா இருக்கிறப்ப, ரொம்ப இது வந்துடும் எல்லாத்துலேயுமே இங்கே இப்போ இருக்கும்.
ஆமா. ஒரு 5, 6 தியேட்டர் தான் ரிலீஸ் பண்ணாலும் அதில் ஒரு தேட்டர்.
ஒரு ரிலீஸ்னால் இங்கே ஒரே டிராஃபிக் ஜாம் ஆகிற அளவுக்கு தானே நம்மளுக்கு இதாக இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து ஸ்பெஷலாக இருக்கும். ரெண்டாவது எங்களுக்கு இதை விட பெரிய மால் இதெல்லாம் இருந்தால் கூட இங்கே பார்க்குற ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி வந்து வேற, அது வேற யாரோ ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி தோணும்.
ஓ, வீட்டு பக்கத்துலேயே
நம்ம வீட்டிலேயே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல், வீட்டிலேயே படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
இது வந்து நம்மளோடது, அப்படி ஒரு திருப்தியாக இருக்கும் பார்க்கறது. அதான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ரெண்டாவது அப்பா வந்திருப்பாங்க, அப்படி என் ஹஸ்பண்ட் வருவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நாட்கள்லாம் இருந்திருக்கு.
ஸோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட
சின்ன பசங்க, சின்ன குழந்தைங்களா இருந்து நாங்கள் வளர வளர இப்போ
ஆ.
ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க.
இத்தனை வயசு ஸ்கூல் டேஸ்லாம் இருந்துச்சுல, அப்போ அது எல்லாத்தையும் மிஸ் பண்ணுற மாதிரில இருக்குது. அது வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உண்மையிலேயே அம்பிகா தேட்டர் நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. செய்தி என் மக தான் போட்டிருந்தா. தூக்கி வாரி போட்டுச்சு.
அக்கா ஊரில் இருக்கிற அக்கா போட்டு விட்டுச்சு, இந்த மாதிரி இப்போ தேட்டர் இது பண்ணுறாங்களாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு டாக்டரு.
அங்கே பெங்களூர்லேருந்து பையன் சொன்னான், தேட்டரை இடிக்க போகிறாங்களா இடிக்க போகிறாங்க. எல்லா பசங்களும் எங்கள் பசங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க. அம்மாவோட பேரனுங்க எல்லாருமே காலேஜ் போகிறானுங்க, எல்லாரும் சொல்லி இந்த மாதிரின்னு இப்போ வந்து ஃபோட்டோ போய் எடுத்தாலே போச்சுன்னு சொல்லி.
கடைசி படமாக அந்த படம் பார்க்குறது எப்படி சார்?
ஆமாம் சார், நான் இந்த தேட்டரில் நிறையா படம் பார்த்துருக்கேன்.
Okay sir,
ஒரு 30 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். நான் வந்து இந்த காலேஜில் படித்தேன், தியாகராஜா காலேஜில் படித்தேன். அடிக்கொருக்க அங்கே தான் வருவேன். பட் இன்றைக்கி இந்த கடைசியாக பார்க்கறதுக்காக வந்தேன். ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது.
கஷ்டம்.
மதுரையில் இப்படி ஒரு தேட்டர், சூப்பரான தேட்டர் வந்து இப்படி கடைசியாக பார்க்குற மாதிரி கஷ்டத்தோடு பார்த்துட்டு இருக்கேன் சார். பட் இது சூப்பரான தேட்டர் தான், சூப்பரான தேட்டர்.
ஓகே சார், கடைசி படம் நல்ல படம் அமைஞ்சிச்சு சார்.
ஆ, படமும் சூப்பர் படம், நல்ல படம், super sir.
நல்ல படம் தான்.
88 to 91 page, college page.
Okay sir,
அந்த இப்போ படித்தே 35 வருஷம் ஆச்சு, 35 வருஷத்துக்கு மேலே ஆச்சு தியாகராஜா காலேஜ் படித்து. நாங்கள் காலேஜில் பூரா இங்கே தான் அதிகமாக வந்திருப்போம், அதிகமாக.
okay okay
ஆனால் இந்த தேட்டர் மறக்க முடியாது. நிறையா இடம் படம் பார்த்துருக்கோம். மாதத்துக்கு 2 இடம் வந்துடுவோம்.
okay
theatre ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இந்த இடம் கூட லாஸ்ட்டாக ஒரு சான்ஸு வேறு தேட்டருக்கு தான் போகணும்னு நினச்சோம். ஆனால் இந்த தேட்டருக்கு வந்திருக்கோம்.
okay. Dragon இந்த இடி தேட்டருக்கு க்ளோஸ் பண்ண போகிறாங்க வந்திருக்கீங்க.
இல்லை, தேட்டருக்காக தான் மெயினாக, தேட்டருக்காக தான் வந்தோம். ஸ்கூலு, காலேஜ், இப்போ நான் வந்து பையன் இருக்கேன், எல்லா பற்றிக்கும் இங்கே வந்திருக்கோம். ஃபேமிலியோடு வந்திருக்கோம், நிறையா இடம் பார்த்துருக்கோம். மறக்க முடியாது. மறக்க முடியாதனால மறுபடியும் இந்த தேட்டருக்கு வந்திருக்கோம்.
படம் சூப்பராக இருந்துச்சு.
இல்லை, இந்த தேட்டர் 1 வீக்கில் இது பண்ண போகிறாங்களே, அதுக்காண்டி தான் வந்தீங்களா? அது தெரியுமா? தெரியும் நியூஸு.
அப்படியா? தெரியாது.
இந்த 1 வீக் தான் டெமாலிஷ் பண்ண போகிறாங்க தேட்டரு.
அப்படியா?
ஆமாம், இதுதான் லாஸ்ட் மூவி.
கம்ப்ளீட்டா? அப்படியா?
ஆமாம்,
சாட்டிஸ்ஃபைட் சார். இந்த படம் பார்த்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் படத்தில்.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா அந்த தேட்டருக்கு?
மல்டிபிள் டைம்ஸ் அந்த வீடு இங்கே தான் இருக்குது எனக்கு.
ஓகே
எப்போதுமே ரெகுலராக படம் பார்க்குறேன், இங்கே வருவேன். இப்போ இந்த படத்தை பார்த்து எனக்கு சாட்டிஸ்ஃபைட். இந்த தேட்டருக்கு நல்ல மெமரபிளான தேட்ரு. இந்த படம் பார்த்து சாட்டிஸ்ஃபைடாக இந்த தேட்ரு.
லாஸ்ட் மூவி நல்லா நல்ல படமாக ப்ளே பண்ணியிருக்காங்க. சூப்பர் படம்.
ஓகே, இதுக்கு முன்னாடி எங்கே என்ன படம் பார்த்துருக்கீங்க? அந்த தேட்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
இந்த தேட்டர் வீடு பக்கத்தில் இருக்க இந்த தேட்டர் தான் நிறைய படம், ப்ளஸ் நிறைய படம்.
ஓகே, உங்கள் தேட்டருக்கு இந்த தேட்டருக்கு உங்களுக்கு என்ன க்ளோஸ், அதை பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
படம் ரிலீஸ் ஆனோடனே இங்கே தான் வந்துருவோம் முதல்ல. லைக் இங்கே தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஓகே ஓகே, இப்போ இது க்ளோஸ் பண்ணுறது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
நல்லா
இப்போ நியூஸ் இப்போ தான் உங்களுக்கு கேள்விப்படுறீங்களா?
வாய்ப்பு. ஆ, அது சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை, படம் சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இதான் கடைசி படம்.
லாஸ்ட் மூவின்றது.
தியேட்டரை மிஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், ரொம்ப இதுக்கு மேலே பார்க்க முடியாது.
இதுக்கப்புறம் பார்க்க முடியாது. இதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த தேட்டர் வந்தால் தான், இந்த காம்ப்ளெக்ஸ் மேலே தேட்டர் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, அது கன்ஃபார்மாக தெரியல, வந்தால் தான் பார்க்க முடியும் படம்.
ம்.
அடுத்து
அது இந்த மெமரபுளாக இருக்கும் இந்த தேட்டர் ரொம்ப.
லாஸ்ட் என்ன படம் பார்த்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
லாஸ்ட்டாக இங்கே ராயனில் வந்தோம். ராயன் இந்தியன் 2 இதுக்கு நான் வந்திருந்தோம்.
இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு ஏஜ் 42 ஆகுது. இந்த தேட்டரில் வந்து ரஜினி படத்துலேருந்து கமல் படம் வரைக்கும் எல்லாமே பார்த்துருக்கோம். அது எப்படின்னா சின்ன பிள்ளை அப்பா இந்த பக்கம் ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ் கூட்டு போகும்போது இங்கே அவ்வை சண்முகி கட் அவுட் வந்து கமல் சார் வந்து அந்த பிராமின் கெட்டப்பில் இருக்க மாதிரி கட் அவுட் அதெல்லாம் இன்னும் மெமரியில் இருக்குது. இது வரைக்கும் இந்த தேட்டரில் பார்க்காத படமே கேள்விப்பட்டேன். நானும் வந்து தேட்டர் டிமாலிஷ் பண்ண போகிறாங்கன்னு.
நேற்று இந்த நியூஸ் கேட்டதுக்கப்புறம் எல்லாமே மதுரை மக்கள் பூராமே இடி விழுந்த மாதிரி ஆகி போச்சு, தேட்டர் க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு.
அதுக்கப்புறம் தான் இல்லை, ஏன்னா இது வந்து அம்பிகா தேட்டருங்கிறது வந்து ஒரு ஸ்கூல் காலேஜஸில் பார்த்தீங்கன்னா எப்படி மாப்பிள்ளை நகரை பேசுகிறோமோ அந்த மாதிரி அம்பிகாவில் ஆரம்பிச்சு இன்னும் ஒரு 3-4 தேட்டர் வந்து சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா, அது ராயல் தேட்டர் ஆச்சே மாப்பிள்ளை அப்படி தான் நாங்கள் பேசுவோம்.
ஆமாம்,
பேச ஆரம்பிக்கும் போது மற்றதெல்லாம் ஏரியா தேட்டருன்னு சொல்லும்போது இது கொஞ்சம் அந்த ஏரியாவும் ராயலான ஏரியா. நாங்கள் படம் பார்க்குறோமோ இந்த அம்பிகாவில் பார்த்தேன் மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரியான எப்போவுமே
அண்ணா நகர் இல்லை, அப்போ இருந்து இது ஏ கிளாஸ் ஏரியா தான். அண்ணா நகர் கேகே நகர்ன்றது மதுரையில், சென்னை அண்ணா நகர் கேகே நகர் மாதிரி மதுரையில் கேகே நகர் மாதிரி ஏ கிளாஸ் ஏரியா.
பயங்கரமான தேட்டர்ஸ். உதாரணத்துக்கு சொன்னோம்னா இப்போ நம்ம எல்லா தேட்டரும் 10 ரூபா 5 ரூபா டிக்கெட் விற்கும்போது இங்கே 25 ரூபா 30 ரூபான்னு சொல்லுவாங்க. அப்போ ப்ராக்டிக்கலாகவே வெளியில் இப்போ சொல்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப உண்மையிலே தேட்டரை மிஸ் பண்ணுறோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக மிஸ் பண்ணுறோம். மேபி காம்ப்ளெக்ஸ் வந்து மேலே மால், விஷால் மால் மாதிரி மேலே தேட்டர் வந்தாலுமே நம்ம
மேலே தேட்டரு அது பிளான் படந்துட்டு இருக்கு, ஆனால் கன்ஃபார்மாக சொல்ல மாட்டாங்கன்னா.
கன்ஃபார்மாக சொல்ல மாட்டோம். நம்ம யோசிக்கும் போது தேட்டரை மிஸ் பண்ணுறதுங்கிறது மதுரைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையிலே வந்து ஃப்ரெண்டை மிஸ் பண்ணுற மாதிரியான விஷயம் நான் யோசிக்கிறேன்.
அது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சார் வந்தோம்.
அப்படியா?
ஆக்சுவலாக எனக்கு வந்து சொந்த ஊர் விருதுநகர் சார்.
Okay sir,
நான் இங்கே வந்து 15 வருஷம் ஆகுது. எனக்கு ஃப்ராக்சர் ஆனதுக்கப்புறமா எந்த தேட்டருக்கு போகிறோம் அப்படிங்கிறது சர்ச் பண்ணும்போது எனக்கு கன்வீனியண்ட்டான தேட்டர் இதாக தான் இருந்தது. இந்த தேட்டரில் நான் முதல்ல பார்த்த படம் கபாலி.
ஓகே.
அதுவும் இதே மாதிரி first show 6:30 show. Last Dragon இதுவும் 6:30 ஷோ. அதுலேருந்து ரஜினி சார் படம் ஃபுல்லாகவே FDFS வந்துடுவோம். இது ரஜினி சார் படம் கிடையாது, பட் ஆனால் அந்த தேட்ரு க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சு சரி 2K கிட்ஸ்க்கான படமும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்தோம் சார்.
எல்லாருக்கும் மதுரை மக்கள்
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த ஸ்டாஃப் இன்றைக்கி ஸ்டாஃப்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் என்னை நல்லா தெரியும்.
ஓகே
நான் ரஜினி சார் படம் தான் வரும், அதுவும் இடைவெளி விட்டு தான் வரும். ஆனால் நானும் என் ஒய்ஃபுமே ரெண்டு பேருமே அந்த ரஜினி சார் படம் தான் வந்துடுவோம். நாங்கள் வந்தால் எங்களுக்கு என்ன முக்கியத்துவம்னா அது ரொம்ப பெருமைன்னா, நாங்கள் தேட்டரில் படம் போடுறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நானும் என் ஒய்ஃப் மட்டும் தேட்டருக்குள்ளே இருப்போம்.
ஓகே,
எங்களை மட்டும் ஸ்பெஷலாக அனுமதி கொடுத்துருவாங்க. எங்களை செக் பண்ணவும் மாட்டாங்க. நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு நான் பாட்டு கூட.
கம்ஃபர்டபுள். உங்களுக்கு ரொம்ப மனசு க்ளோஸ் தேட்டரு.
ஆமாம், அது ரொம்ப எனக்கு நான் அடுத்து கூலி இந்த தேட்டர்லாம் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு வந்தது எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஷாக்கிங் நியூஸ் தான்.
இல்லை, நேற்று திடீர்னு ஷாக்கிங் நியூஸில் பார்த்துட்டு எல்லாருக்குமே மதுரை மக்கள் எல்லாருக்குமே ஷாக்கிங்.
இப்போ கூட நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஐயோ இப்படி நல்ல சவுண்ட் சிஸ்டம், நல்ல கிளாரிட்டியான ஒரு ஸ்க்ரீனாக இருக்குது, இதையே
ஆர்ஜிபி லேசர் மதுரைக்கு கொண்டு வந்தது ஃபஸ்ட்டு இவங்க தான்.
ஆமாம்
டிடிஎஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதுரை கொண்டு வந்தது இவங்க தான்.
ம் ஆமாம் ஆமாம், அது ரொம்ப மிஸ் பண்ணுறோம் சார் உண்மைக்கே.
பல சாதனைகள் இருக்குது இந்த தேட்டர் பார்த்தீங்கன்னா. அது எல்லாம் கண்டிப்பாக
ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஆக்சுவலி விவசாய கல்லூரிக்கு ஆப்போசிட்டில் இருக்க வில்லேஜ் மலையாளத்தன்பட்டின்னு நாங்கள் அங்கேருந்து தான் வர்றோம். இந்த படம் சிட்டியில் நிறைய எங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்க தேட்டர்ஸில் இருக்கும். ஆனால் எனக்கு இந்த தேட்டர் தான் ரொம்ப ஃபேவரெட்டு. அது கொஞ்சம் போய் இடிக்க போகிறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு என்னமோ என்னுடைய தேட்டர் இடிக்க போகிற மாதிரி, நம்ம வீடே இடித்து நம்ம சொத்து பறிமுதல் போனால் எப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக தான் சார் இருக்குது.
எல்லாருக்குமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நம்ம வீடு இருக்கு.
அம்பிகா தேட்ரு இது பண்ணுறது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் சார் இருக்குது. நாங்கள் மொத மொத கல்யாணம் ஆகி பார்த்த படம் கபாலி.
ஓகே
அது இந்த தேட்டரில் தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். இப்போ லாஸ்ட்டு ட்ராகனாக இருக்குது.
ஓகே,
அது ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நாங்கள்.
கிளாஸை கட்டடிச்சுட்டு இங்கே இருப்போம். இங்கே ப்ரொஃபஸர்ஸ்லாம் போவாங்க, அப்படியே டென்ஷன் ஆயிரும், ஐயோ நம்ம இங்கே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிச்சது வாலி படம். 2-3 தடவை வந்து பார்த்துருக்கேன் இங்கே.
நானும் இங்கே தான் பார்த்தேன் வாலி படம். நான் பழங்கானத்தான்.
ஆ.
நான் பழங்கானத்துலேருந்து இங்கே வந்து பார்த்தேன்.
ஓ!
ஏன்னா சவுண்ட் எஃபெக்ட் வந்து இங்கே டிடிஎஸ்ன்னு சொல்லி
வாலி.
அஞ்சிரால ஆ.
சவுண்டு இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருந்தாங்க.
வாலி 99ஆ?
99 வரும், 99 வரும்.
99 வரும். ஆமா. எம்எஸ்சி படிக்கிறப்ப வந்த படம்.
என்னன்னா வாலி படம் வந்து எடுத்தது டிடிஎஸ் கிடையாது.
சரி சரி.
ஆனால் வந்து வாலி படம் டிடிஎஸ் கிடையாது, தேட்டர் டிடிஎஸ்.
ஓ,
டிடிஎஸ்லாம் மாஸ்டரைஸ் பண்ணி சவுண்டு இது பண்ணி போட்டாங்க.
பண்ணாங்க.
தேட்டர் சேர்க்கிறதுலாம் அதிர்ச்சு. அந்த சவுண்ட் எஃபெக்ட்காண்டியே வந்து நானே அங்கே பழங்கானத்துலேருந்து இங்கெல்லாம் 11 கிலோமீட்டர் நான் ஒரு 2 தடவை வந்து பார்த்தேன் இந்த சவுண்ட் எஃபெக்ட்காண்டியே.
நல்லாருக்கும்.
நாங்க கோன் ஐஸ் வாங்க அது ஒரு சாஸ்திர சம்பிரதாயம். சளி பிடிச்சிருந்தா ஃபீவர் வந்தாலும் என்ன வந்தாலும் கோன் ஐஸ்.
இங்கே அந்த பழைய ஐஸ்கிரீம் இன்னும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த மிஷின் அது பிடிச்சிருக்கு உங்களுக்கு. அந்த
அதெல்லாம் எல்லாம்
என்ன டிக்கெட் இனி?
அது இன்னும் மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆமா.
3 ரூபா 50 காசு இருந்துச்சு
ஃபர்ஸ்ட்டு
ரூ. 10 கிட்டல நான் வாங்குனது
ஸ்டார்டிங்கு.
வந்திருப்போம்.
இல்லை, ஸ்டார்டிங் வந்து 95 92ல் வந்து 3 ரூபா இருந்துச்சு.
ஞாபகத்துல இருக்கு. ஆ.
3
ஓ!
ஆ.
ஓ!
ரூபா ஃபஸ்ட் கிளாஸ் 10 ரூபா வரும்.
ஆமா. அதான் ரூ.
இருக்கான். ஆ.
10ல தான் வந்த ஞாபகம் இருக்கு. எல்லாம் ஒரே ரோவா புக் பண்ணி அப்படி இப்படின்ட்டு அதெல்லாம் பெரிய அதான் நடமோ நடந்தோம்.
ஒரு உண்மையிலே ஒரு ஃபேமிலி தான் டச் மாரி இருக்கும்.
சரி, ஓகே.
இந்த கலாட்டா பண்றது, அப்படி இடிச்சுக்கிட்டு போன மாரிலாம் இல்லாம ரொம்ப டீசென்ட்டா இருக்கும் நம்ம அம்பிகா தியேட்டரு. உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ பெயின். சாயந்தரம்லாம் அழுகையே தாங்க முடியல. சரி வா ஒரு என் மக வேற சொல்லியிருந்தா, ஃபோட்டோ எடுத்துருங்கம்மா எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இது நம்ம எங்களோட வாழ்க்கையிலே கலந்து போன ஒரு விஷயம் அம்பிகா தியேட்டருங்கிறது. அது அது என்ன இது சகஜம்தானாலும் இதை ஏற்றுக்க முடியல. கொஞ்சம் வலி.
இப்போ
எவ்வளோ நாள் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது இந்த இடம். இது அப்படியே உண்மையிலே இதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நான் யார் ஓனரோ அவங்க எல்லாருக்குமே அந்த இதுக்கு நன்றி கடன்பட்டிருக்கோம்.
நம்ம அவரும் சொல்லியிருக்காரு, நீ வந்து என்ன இடம் வந்து கீழே பார்க்கிங் வசதி இந்த மாதிரி இருக்கான்னு பார்க்குறோன்னு
ஆ.
ரொம்ப
சொல்லியிருக்காங்க.
சரி.
அது வந்துச்சுன்னா தேட்டர் கண்டிப்பாக வரும்.
டீசென்ட்டான இது சார். தியேட்டர் வந்து ரொம்ப டீசென்ட்டா இருக்கும்.
ஆமா.
ரொம்ப எப்பவுமே டீசென்ட்டா நல்லாருக்கும்.
எல்லாமே ரீசெண்டாக இந்த மாதிரி இதெல்லாம் தம்மு இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை அம்பிகா தியேட்டரில். தெரிஞ்ச மக்களாகவே இருப்பாங்கல்ல, அப்போ அவங்க என்ன ஒரு கலாட்டா பண்ண முடியும்?
புரியுது.
எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு.
அண்ணா நகர் இவ்வளோ வாஸ்ட் ஏரியா வந்திருக்காது இல்லையா?
ஆமா.
ஆ.
இப்போ இன்னைக்கு ரொம்ப இதாக டெவலப் ஆயிடுச்சுன்னு.
ஆமா, ஆமா.
ஆமாங்கம்மா. ஆ சரி, எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. நல்லா இருக்கணும்.
Thanks. உங்கள்
இந்த
ஓனர்ட்ட சொல்லுங்க.
நினைவில் அசை போட்டது ரொம்ப நன்றி.
ஆமா. அவர்ட்ட
கண்டிப்பாக
ஆமாம்.
சொல்லுங்க. நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக
கண்டிப்பாக.
கண்டிப்பா ஒரு மாலோட வரணும். தியேட்டர் வரணும்னு சொல்லுங்க.
எங்கள் பசங்களுக்கு
தேட்டர் கண்டிப்பாக வரும். மக்களோட எல்லா மக்களோட எதிர்பார்ப்பு, திரையரங்க ரசிகர்கள் எதிர்பார்ப்பு அதான்.
கண்டிப்பா வரணும். ஆமா. ரீசனபிள் ரேட்ல வைக்கணும்னு சொல்லுங்க அதையும். டிக்கெட் ஃபீ.
கண்டிப்பாக அந்த 2 ஸ்க்ரீனு டாப் ஃப்ளோரில் வரும், அது நம்புவோம்.
வரும். நல்லா இருக்கட்டும்.
சரிங்க சார்.
எல்லாரும் என்னைய மாதிரி யாரும் படம் பார்த்துருக்க மாட்டாங்க. 5th படிக்கிறதுலேருந்து நான் படம் பார்த்துட்டு இருக்கேன் தனியாக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. நம்மளுக்கு ஃபேவரட் தேட்டர்னா நான் பழங்காலம் இருக்குது, மாப்பிள்ளை தேட்டர் தான் அடிக்கடி போவேன். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேட்டர் பார்த்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி தேட்டர் ரொம்ப பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொரு தேட்டராக படம் பார்க்க ஆரம்பிச்சு எல்லா மதுரையில் இருக்க எல்லா தேட்டர்லையும் படம் பார்க்கணும்னு வந்து அப்படியே கடைசியாக இங்கே வந்தேன். இங்கே வந்து நான் பார்த்து ஃபேவரட் படம்னா ஆளவந்தான். ஆளவந்தான் படம் ரிலீஸ் ஆனப்போ ஃப்ளாப் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து நான் வந்து சினிமாவை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு பார்ப்பேன். அந்த சவுண்ட் எஃபெக்ட் இதெல்லாம் நல்லா பார்ப்பேன். இங்கே டிடிஎஸ்ன்ற சவுண்டு இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டாங்க. அந்த ரட்சகன் படம் இங்கே தான் பார்த்தேன். வாலி படம் வந்து படம் டிடிஎஸ் கிடையாது. ஆனால் வந்து இங்கே டிடிஎஸ் சவுண்டில் வந்து மிரட்டி விட்டாங்க, பயங்கரமாக இருந்துச்சு. இவங்க சவுண்ட் சிஸ்டம் வந்து அப்போ வந்து சோனி போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்ப்போம் ஸ்பீக்கர் என்னென்ன ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க எல்லாமே செக் பண்ணுவோம். தேட்டர் பார்த்தீங்கன்னா சோனி ஸ்பீக்கர் போட்டிருந்தாங்க. சோனி ஸ்பீக்கரில் உண்மையிலே தேட்டர் சவுண்டு வாலி படம் வந்து உண்மையிலேயே வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்காண்டி 2 தடவை பார்த்தேன். ஆளவந்தான் படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு சீன், அந்த மிலிட்ரி சீன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே போட ஏசியெல்லாம் அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏசி இருக்கும். ஃபுல் ஏசியில் வந்து அந்த சீன் பார்க்கல உண்மையிலே நம்ம அந்த இடத்துல காஷ்மீர் அந்த தீவிரவாத கூட்டம் அந்த இடத்துக்குள்ள இருக்கமோ அந்த ஒரு ஃபீல், அந்த ஏசி அந்த ஃப்ளோ அந்த மாதிரி இருந்துச்சு தேட்டரில் படம் பார்க்குறதுக்கு.
அந்த இடத்துல இருக்க ஃபீலிங் இருக்கும்.
அந்த மாதிரி நிறைய மெமரிஸ் இருக்குது. அந்த சொல்லிக்கிட்டே போகலாம். இது பேசணும்னா இன்றைக்கி பூரா கூட பேசலாம், ஒரு நாள் பேசலாம், அவ்வளோ மெமரிஸ் இருக்குது அந்த அம்பிகா தேட்டர். கண்டிப்பாக அந்த தேட்டர் வந்து இடிக்கிறது வந்து நேற்று கேட்டதுலேருந்து ரொம்ப என்னோட ரெகுலர் ஒர்க்கே ஓடலை. என்னடான்னு ஒரே மனசு பூரா ஒரே ஒரு அலை பஞ்சிலே இருந்துச்சு. ரொம்ப சோகமாயிருச்சு. ஆனால் அவர் ஓனர் இன்டர்வியூ பார்த்தோம். வரும், அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், கீழே பார்க்கிங் ஏரியா அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. வரும்னு நினைக்கிறோம், ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வரும், வருவோம்.
மல்டிப்ளெக்ஸ் இருக்கும் அப்படின்னு.
இதே அம்பிகான்ற பேர்லேயே திருப்பி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த நியூ புதுசாக வர காம்ப்ளெக்ஸில் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இடிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக மதுரை மக்கள் எல்லாத்துக்கும் சோகம் தான்.